வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, தலைமை பண்பை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் வந்து இருக்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ போகிறது ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான், ஒன்றும் பெரிய மைனஸ் கிடையாது. விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து செவ்வாய் பகவானுக்கு இன்னொரு ஆட்சி வீடு. அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அவர் பலமாக இருப்பார். பொதுவாகவே வந்து ஒரு கிரகம் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது வந்து அது நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறத ஜோதிட விதி உண்டு. ஆனால் இவர் வந்து எட்டாம் இடத்துல பலமாக இருக்கிறதுனால அந்த எட்டாம் இட விஷயங்களில் வந்து ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இன்னொரு ப்ளஸ்ஸான அமைப்பு என்ன அப்படின்னா, குரு பார்வை வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பு. ஏன்னா அதிசாரத்தில் வந்து குரு பகவான் வந்து கடகராசியில் வந்து வந்திருக்கிறார், அது ஜீரோ டிகிரியில் இருக்கிறார். அவர் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்ப்பார். அப்படிங்கும்போது உங்கள் ராசி அதிபதிக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு, ஒரு பாதுகாப்பு. எப்பவுமே வந்து ஜென்ம ராசிக்கோ இல்லை ராசி அதிபதிக்கோ குரு பார்வை விழுகிறது வந்து ஒரு பாதுகாப்புன்னே வந்து சொல்லலாம். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் போய் மாட்டிக்க மாட்டீங்க. உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்போ எட்டாம் இட விஷயங்களில் வந்து ஒரு பாசிட்டிவான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. எட்டாம் இடத்துல என்ன பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை வந்து குறிக்கிறது வந்து எட்டாம் இடம் தான். அப்போ திடீர் திடீர்னு தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு சம்பவங்கள் வந்து நடக்கும். எட்டாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு ரகசியமான விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். இந்த விஷயம் உங்களுக்கு நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, இந்த பணம் வந்து வராதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, இந்த விஷயம் நடக்காதுன்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டு இருப்பீங்க. அது திடீர்னு அப்படியே தலைகளாக மாறி உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால அது ஒரு ரகசியமான இடம், மர்மமான இடம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து பலமாக, அது குரு பார்வையில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ ரகசியமான விஷயங்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இல்லை ஏதாவது ஒரு ரகசியத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்போ மர்மமான விஷயங்களில் வந்து ஏதாவது தவறுகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து உங்கள் பார்வைக்கு பட்டு அவங்கள வந்து நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து எட்டாம் இடத்துல மறையும் போது உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து அங்கே பலமாக இருக்கிறதுனால எதிரிக்கு பலம் குறைஞ்சி உங்களுக்கு பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எதிரி வந்து உங்ககிட்ட வந்து சரண் அடைகிற மாதிரி ஒரு அமைப்பு தான் அது. நவம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது நவம்பர் மூணாம் தேதி சுக்கிரன் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி புதன் வந்து துலா ராசிக்கு வந்து வக்கரகதியில் வந்து பயிற்சி ஆகிறார். விருச்சிகத்திலேருந்து துலாத்துக்கு வந்து வக்கரகதியில் வந்து புதன் வந்து வரப்போகிறார். சுக்கிரன் வந்து நவம்பர் மூணாம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி ஏழாம் அதிபதி அவர் வந்து கடந்த மாதங்களில் வந்து நீச்ச நிலையில் இருந்தது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். இப்போ இந்த மாதம்தான் வந்து ஏழாம் அதிபதி தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பலம் அடைகிறது வந்து சிறப்பு. அப்போ ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் பெறதுனால தன விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குடும்பத்துக்குள்ளே இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் விலகி இனி நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. எப்பவுமே வந்து குடும்பாதிபதி வந்து நீச்ச நிலைக்கு போகக்கூடாது. ஏன்னா கடந்த மாதங்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் வந்து நீச்ச நிலையில தான் வந்து இருந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி வந்து கடந்த மாதங்களில் வந்து ஆறாம் இடத்துல நீச்ச நிலையில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே வந்து சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்காது. நிறைய பேர்த்துக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ஒரு சில மனஸ்தாபங்களை வந்து கொண்டு வந்திருக்கும். இது எல்லாமே வந்து நவம்பர் மூணாம் தேதிக்கு மேலே வந்து சரியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்க வந்து திருமண வயதில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு வந்து அந்த திருமண அமைப்பு வந்து நல்ல முறையில் வந்து கைகூடி வரன் வந்து நல்ல முறையில் அமைஞ்சு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து பலமாகும் போது அந்த பலனை எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து கொடுப்பார். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து பலமாகும் போது குடும்பத்தில் வந்து அந்த பேச்சு எடுப்பாங்க, தன்னுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து திருமணம் முடிக்கலாம், வரன் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து இப்போ எடுப்பாங்க. ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்ச பலத்தில் வந்து இருந்தார். இவர் நவம்பர் பதினேழாம் தேதிக்கு வந்து நவம்பர் பதினேழாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அவர் போனாலுமே வந்து குருவுடைய பார்வையில் வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் போகிறது வந்து சிறப்பு தான். அப்போ தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் ஒரு சப்போர்ட் வந்து இருக்கும். ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து குரு பார்வைக்கு போகிறது வந்து சிறப்பு. ஆரோக்கியத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து சரியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அதிபதி வந்து பலமாகும் போது அந்த பலனை வந்து கொடுப்பார். மேசராசிக்காரங்களுக்கு இன்னொரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே குருவுடைய பார்வையில் வந்து வர்றார். ஏன்னா அதிசாரத்தில் குரு பகவான் வந்து கடகராசியில் இருக்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து அந்த சனி பகவானை வந்து பார்வை செய்வார். அப்போ பத்தாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குரு பார்வை விழுகிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தொழில் வேலைக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிருக்கிறதுனால பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏதாவது டாக்குமெண்ட், பேப்பரு இதெல்லாமே வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அதிபதி வந்து எட்டுக்கு போயிருக்கிறதுனால அந்த விஷயங்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அப்புறம் வந்து இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஆனால் என்ன இருந்தாலுமே வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் வந்து இருக்காது. நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான அமைப்பிலேயே இருக்கிறது. நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசியில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். குருவுடைய இணைவில் வந்து பயணிக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அந்த நவம்பர் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அந்த ரெண்டு நாட்களை வந்துட்டு நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. அதுவும் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துக்கு அந்த ரெண்டு நாட்களை வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் மேசராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி அன்னைக்கு வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். ஆனால் அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முக்கிய முடிவுகள் வந்து எடுக்காதீங்க. மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும்.
மேசராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு உங்களுக்கு செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.